எல்லோருக்கும் வணக்கம். ஆடித்தபசு என்பது சங்கரன்கோவிலில் கோமதி அம்மன் சிவனையும் திருமாலையும் ஒன்றாக காண வேண்டி தவமிருந்த புராண கதையின் அடிப்படையில் கொண்டாடப்படும் ஒரு சிறப்புமிக்க விழாவாகும். இந்த விழா சைவ வைணவ ஒற்றுமையை உலகுக்கு உணர்த்துகிறது. இந்த கதையைச் சுருக்கமாக பார்ப்போம். சிவபெருமானும் திருமாலும் ஒருவரே. பல ஆண்டுகளுக்கு முன்பு சங்கன், பதுமன் என்ற இரண்டு நாக அரசர்கள் இருந்தனர். சங்கன் தீவிர சிவபக்தன், பதுமன் தீவிர விஷ்ணு பக்தன். இருவருக்கும் சிவன் பெரியவரா விஷ்ணு பெரியவரா என்று பெரும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இது பற்றி பலரிடம் கேட்டபோதும் தெளிவான விடை கிடைக்கவில்லை. இறுதியில் இருவரும் தங்கள் வாதத்தை தீர்க்க பார்வதி தேவியிடம் முறையிட்டனர். எல்லாம் அறிந்த அம்பிகை சிவபெருமானும் திருமாலும் ஒருவரே என்பதை உலகிற்கும் அந்த நாக அரசர்களுக்கும் உணர்த்த எண்ணினாள். பார்வதி தேவி சிவபெருமானிடம்தான் தவம் இருந்து சிவனும் விஷ்ணுவும் இணைந்து சங்கர நாராயணராக காட்சி தர வேண்டும் என்று வேண்டினாள். சிவனும் அதற்குச் சம்மதித்து பூலோகத்தில் பொதிகை மலைக்கு அருகில் உள்ள புன்னைவனத்தில் இன்றைய சங்கரன்கோவில் தவம் செய்யுமாறு கூறினார். அம்பிகை கோமதி அம்மன் திருநாமத்துடன் புன்னைவனத்தில் கடுந்தவம் இருந்தாள். அவர் ஒற்றை காலில் ஊசி முனையில் நின்று கூட தவம் செய்ததாக கூறப்படுகிறது. இந்த தவத்தின் போது தேவர்களும் முனிவர்களும் பசுக்களாகவும் புன்னை மரங்களாகவும் உருவெடுத்து அம்மனுக்கு துணை நின்றனர். இதனால் அம்பிகைக்கு கோமதி, கோ பசு, மதி, அறிவு மற்றும் ஆவுடையம்மாள், ஆ பசு என்ற பெயர்கள் ஏற்பட்டன. கோமதி அம்மனின் தவத்தைக் கண்டு மகிழ்ந்த சிவபெருமான் அவர் விரும்பியபடியே தன் ஒரு பாதி சிவனாகவும் மறுபாதி விஷ்ணுவாகவும் இணைந்த சங்கர நாராயணராக அம்பிகைக்கு காட்சியளித்தார். இந்த அற்புத காட்சியைக் கண்ட சங்கனும் பதுமனும் சிவபெருமானும் திருமாலும் உண்மையில் ஒருவரே என்பதை உணர்ந்து தங்கள் அறியாமைக்கு வருந்தினர். உலகிலுள்ள உயிர்களுக்கும் இந்த உண்மை உணர்த்தப்பட்டது. கோமதி அம்மன் தவமிருந்த இந்த நிகழ்வு ஆடி மாதத்தில் நடந்ததால் இது ஆடித்தபசு என்று கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் சங்கர நாராயணராக காட்சியளித்த இறைவனையும் கோமதி அம்மனையும் வழிபடுவதால் திருமணத் தடை நீங்கும், சர்ப்பதோஷங்கள் அகலும், வாழ்வில் நன்மைகள் உண்டாகும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். இதுபோன்ற மேலும் பல ஆன்மீக தகவல்களை பெற எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.